நிறைய பேர் வந்து தொடப்பத்தை வந்து அதோட மகிமையும் தெரியல, அதோட அருமையும் தெரியல. ஒரு வீட்டை வந்து எப்படி நம்மளை சுத்தம் பண்ணுறது ஒரு தண்ணீரோ, அந்த மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணுறது அந்த தொடப்பம் தான்.
துடைப்பம் தான். ஆமா.
ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேர் மாளிகையை கட்டினாலும் தொடக்க அட்லீஸ்ட் அதை பெருக்கிறதுக்கு ஒரு தொடப்பமாவது வேணும்.
ம்.
நீங்கள் என்ன தான் டெக்னாலஜியில் வளர்ந்து வேக்கன் மிஷினோ ரோபோட்டிக் என்ன கொடுத்தாலும் சரி, ஒரு மூலையில் அடைச்சிருந்தாலும் அதை துடைக்கிறதுக்கு ஒரு தொடப்பம் வேணும்.
ம்.
ஒற்றை கட்டியிருந்தாலும் அதை துடைக்கிறதுக்கு ஒரு தொடப்பம் வேணும். அந்தளவுக்கு தொடப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு.
ம்.
புரியுதுங்களா? ஆனால் அந்த நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதில் தான் அந்த நன்மை தீமை ரெண்டுமே கிடைக்கும். ஏன்னா இப்போ எல்லா பொருளும் சரி, இப்போ தண்ணி வீட்டில் வாளி எங்கே வேணால் வைக்கலாம். இப்போ உப்பு டப்பா ஒரு மூலையில் வைக்கிறோம்ல, பீரோ ஒரு மூலையில் வைக்கிறோம்ல, கழிவறை ஒரு இடத்துல வைக்கிறோம், பூஜை ரூம் ஒரு இடத்துல வைக்கிறோம்.
ம். ம்.
கரெக்டாக நான் சொல்கிறது?
ஆமா, ஆமா.
அவன் தலையை வச்சு படுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திசையில் படுக்கிறோம்.
ஆமா.
அப்போ எல்லாத்துக்கும் திசையை பார்ப்போம். ஆனால் தொடப்பம் வைக்கிறதுக்கு திசை பார்க்க மாட்டாங்க. ஆனால் வீட்டை சுத்தம் பண்ணுறது, வாசலை சுத்தம் பண்ணுறது, வீட்டுக்குள்ளே வாசல் போட்டிக்கு சுத்தம் பண்ணுறது, ரோடு வாசல் பெருக்கிறது, எல்லாத்தையும் போய்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நடு வீட்டில் வச்சுருவாங்க.
ம்.
அது வைக்கிறதுக்கு திசை தெரியாமல் வைப்பாங்க. அது மக்களை சொல்லி தப்பு கிடையாது, அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அப்போ தெரியாத விஷயத்தை நம்ம தான் தெரிய வைக்கணும்.
சொல்லிக் குடுக்கணும். ம்.
அதை சொல்கிறது தான் குருவாக இருக்கும். சரிங்களா? ஸோ தொடப்பத்தை வந்து ரொம்ப பெருசாக இல்லைம்மா, வீட்டில் ஒரு 4 இடத்துல வைக்கக்கூடாதுமா.
ம்.
எங்கே வைக்கலாம், எங்கே வைக்கக்கூடாது, இதுதான் விஷயம். ஃபஸ்ட்டு ஒன்று எங்கே வைக்கக்கூடாதுன்னா வடகிழக்கு மூலை,
ஓகே. வடகிழக்கு மூலையில வைக்கக்கூடாது.
ஈசானிய மூலைன்னு சொல்லணும், அது வைக்கவே கூடாது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, பூஜை ரூமில் பக்கத்தில் சும்மா அங்கே தானே வச்சுருக்கோம், ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த செவுத்துல வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
பூஜை ரூம்ல. ஓகே. ம்.